இது வரைஞ்ச படமா? இதுதான். அப்போ நான் சும்மா வரைய ஏய், அறுபது போதும் குறுக்கு பேசாத.
இவரை சொல்லி கொடுக்கணும் சாரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பேரிஸ் கார்னர் ரோட்டில் வரைஞ்சேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பாரிஸ் கார்னர் அந்த ஸ்ட்ரீட் ஆப்போசிட்.
ஆ
நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல கடைசியாக படம் வரைஞ்சேன். நான் அந்த படம் வரையும் போது வைகோ சொன்னார், பெரியார் படத்தை நீங்கள் வரையலைன்னா ஓவியம் கம்ப்ளீட் ஆகாது சொன்னார். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல நான் தான் கடைசியாக வரைஞ்ச ஒரு படம் பெரியார்.
சார் இந்த
பென்சிலா
சார் இந்த பக்கம் சார்.
பென்சிலா பென் என்ன பண்ண?
சார் இங்கே சார்.
ஆ, இது எனக்கு இது என்ன வேலை?
இந்தியன் சார் இந்த பக்கம் சார்.
அப்போ பாட்டில்
நாங்க வாங்கும்போது ஐந்து அஞ்சு ரூபாய் இருந்தது.
இல்லை, ஐம்பது பைசா.
நீங்க நீங்க நாங்க வாங்கும்போது ஐந்து ரூபாய்.
ப்ரோக்கில் பென் என்ன விலை?
சார் இந்த பக்கம் சார்.
ப்ரோ ப்ரோக்கில் பென் என்ன விலை? ப்ரோக்கில் பென் வந்து ரெண்டாயிரம் பதினஞ்சு பைசா. பதினஞ்சு பைசா பேனாவிலையும் ஐம்பது பைசா மையில வரைஞ்ச பெரியார் படம்.
எக்ஸலன்ட் சார், சூப்பராக இருக்கு சார்.
ஓகேவா? அவசரப்படாதீங்க, மிச்சம் வருது. இவர் வந்து இப்போ ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. எனக்கு கிளாஸ்மேட்டு. இனிமே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு முதல்ல இவன் படம் எடுத்துங்க. மேனுவல் பேர், எண்பது வயசு. அவருடைய ஓவியக்கலையில் என் கூட படித்தார்.
சார் இந்த பக்கம் சார்.
இதே ஏரியா தான், இதே ஏரியா. இங்கிருந்து நடந்து புதுப்பேட்டை வருவார். புதுப்பேட்டை அசோகா ஹோட்டல் பின்னாடி. அங்கிருந்து நான் அவர் ஓவியக்கலை நடந்து போவோம். அப்படி இந்தியா பூரா போய் பள்ளிக்கூடத்துக்கு வரைஞ்சவர். இப்போ அவர் அவர் இறந்துட்டார் ஒரு ஒரு மாதம் முன்னாடி. அவர் வரைஞ்ச படத்தை இப்போ காட்டுறார். ஜூம் பண்ணிங்க,
சார் சார் சார்
இந்த படம் ஜூம் பண்ணிக்க. யாருமே வரைய முடியாது. அவர் வரைஞ்ச ஓவியம்
சார் இந்த பக்கம் சார்.
யாருமே இதை வரைய முடியாது. எண்பத்தொரு வயசுல வரைஞ்சிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்க. அவங்க அப்பா பேர் தெரியாது, அம்மா பேர் தெரியாது, நேற்று என்ன சாப்பிட்டேன்னு தெரியாது, எங்கே போய் படுக்க போறான்னு தெரியாது, அவன் பேரே தெரியாது. ஆனால் படம் மட்டும் வரைவான். எண்பத்தொரு வயசுல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டான். மேனே இதை பாருங்க. இதெல்லாம் நீ எந்த யா எவ்வளவுமே வரைய முடியாது. மகாதேவர் போய் பார்த்தீங்கன்னா அந்த செவுரு மொத்தம். இதை வந்து எத்தனை நாள் வரைஞ்சாலும் தெரியாது. பத்து நாள் வரைஞ்சிருப்பான், பதினஞ்சு நாள் வரைஞ்சிருப்பான். இந்த ஓவியம் நான் இன்னைக்கு வரைகிறதுக்கு யாருமே கிடையாது. எண்பத்தொரு வயசுல அனாதையாக திரும்பி போயிட்டான் பத்து நாளைக்கு முன்னாடி. இதெல்லாம் ஓவிய கலையில் என் கூட படிச்சவங்க. நான் என்ன பண்ணேன்னு சொல்றேன் உங்களுக்கு. ஒரே செகண்ட் இதை வந்துட்டா டைம் ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சு. ஒரே செகண்ட், ஒரே செகண்ட் வந்துட்டேன் வந்துட்டேன். ஒரே செகண்ட்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிங்க. Nineteen sixty three nineteen sixty three இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த படம். இது ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த படம் வரைஞ்சது ரெண்டாயிரத்தி ஏழு. இது காமராஜர் படம். ஒரு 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 டூ ஃபைவ் இயர்ஸ் பேக் வரைஞ்ச காமராஜர் படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நைன்டீன் சிக்ஸ்டி. எத்தனை வருஷம் ஆச்சு? நாற்பது அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. ராஜாஜி படம் நான் வரைஞ்சு அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஜனாதிபதியாக இருந்தவர். அது கீழே கையெழுத்து இருக்கு, அவர் கையெழுத்து ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் கையெழுத்து. இது கலைஞருடைய படம். அவர் வந்து கடைசி ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணார், என்னை வரையவே மாட்டேன்னு, எனக்கு பழைய படம் வேணும், உங்ககிட்ட கண்ணாடி போட்டு வரைஞ்சிட்டேன் வரைய மாட்டேன்னு சொல்லி. அவர் முதலமைச்சர் ஆனப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் வச்சிருந்தார். படத்தை வாங்கி கொடுத்து அந்த பார்த்து இந்த பேபியை நல்லா கவனிச்சப்படுத்துங்க. நைன்டீன் ஃபிஃப்டி நைன், அது அதில் ஒரு நாற்பது அறுபத்தஞ்சு அறுபத்தாறு வருஷம் ஆகுது. இந்த படத்தை வரைஞ்சி அறுபத்தி ஆறு வருஷம் ஆகுது. இது என்னன்னு கேட்பீங்க சிறப்பு. அதான் அந்த டியர்ஸ் வந்து பேப்பர் கலர், அது வெள்ளையெல்லாம் வைக்கக்கூடாது. அந்த கண்ணீர் வருது, அந்த கண்ணீர் வந்து மேலே வெள்ளையெல்லாம் வைக்கக்கூடாது. பேப்பரை அப்படியே ஸ்பேஸ் விட்டுட்டு பின்னாடி வாங்கி. அதே மாதிரி களி மூக்கு இதெல்லாம் இருக்கு. மிச்சம் உள்ளே போய் பார்த்துக்கலாம் வாங்க. டைம் ஆயிடுச்சு, உள்ளே போகலாம் வாங்க ப்ளீஸ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.